Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலான நாமம். மேலான நாமம் சொல்றச்சே நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, என்ன நம்ம வசனத்தின்படி பார்க்கலாம். பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். எந்த நாமம்? இயேசு இல்லையா? வானத்தின் கீழும் பூமியின் மேலும் இயேசுவின் நாமமே அன்றி வேறொரு நாமம் அவருக்கு ரட்சிப்பு இல்லை இல்லையா? வேறொரு நாமத்தினால் நமக்கு ரட்சிப்பு கிடையாது. சோ பிதாவுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று அறிந்து கொள்ளும்படி எல்லா நாவுகளும் என்னவா அறிக்கை பண்ணணுமா? கர்த்தராகிய ஆண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ரட்சிப்பு இல்லையா? அந்த நாமத்தை நம்ம அறிக்கை பண்றச்சே தான், அந்த நாமத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொள்றச்சே தான் உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு இல்லையா? அவர் தேவன் என்று. சோ அந்த நாமத்தை அவர் எப்படி மேலான நாமமாக கொடுத்திருக்காரு? எப்படியா? பிதாவுடைய பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக. அப்ப அதே மகிமை தான் பிதாவுடைய தேவனுக்கு என்ன மகிமையோ அந்த மகிமை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இருக்கு. அந்த மகிமையான மேலான நாமத்தை நம்ம சொல்றச்சேவே பேய்கள் ஓடும், நோய்கள் மறையும், சாபங்கள் விலகி ஓடும், பயங்கள் நீங்கும் இல்லையா? வானத்தின் கீழும் பூமியின் மேலும் இயேசுவின் நாமம் என்று வேறொரு நாமம் நமக்கு கொடுக்கப்படல. மேலான நாமத்தினால நமக்கு அந்த ரட்சிப்பு இருக்கு. மேலான நாமம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமீன். வாங்க ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கர்த்தர் என்று ஆண்டவரே எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும்படியாக அந்த மேலான நாமத்தை ஆண்டவரே இயேசு கிறிஸ்துக்கு கொடுத்ததற்காக நன்றி. அந்த நாமத்தின் மூலியமாக எங்களுக்கு ரட்சிப்பு உண்டானதுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தின் மூலியமாக சாபங்கள், பாவங்கள், ஆண்டவரே வியாதிகள், வறுமைகள் எல்லாம் ஆண்டவரே ஒழிந்து போய் ஆண்டவரே இம்மைக்குரிய ஆசீர்வாதமும் மறுமைக்குரிய ஆசீர்வாதமும் பரலோகத்துல வந்து சேரும்படியான அந்த ரட்சிப்பை கொடுத்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். இயேசுவின் நாமம் மேலான நாமம். ஆமீன். God bless you.